ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு மூணு யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இதுலயுமே பயங்கரமாக யோசிக்கக்கூடிய குணம் மீனராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது மோட்ச ராசிங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க, அறிவு ஆற்றல் அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது மீன ராசியை பொறுத்தவரை. ஏன்னா இந்த ராசி பொதுவாக காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசியா வர்றதுனால வெளிநாடு, வெளியூர், அந்நிய பிசினஸ், பழக்க வழக்கம் எல்லாமே பயங்கரமா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. எதுலையுமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எதுலையுமே விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. மீனத்துடைய குணமே அதான், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும். நிறைய பேர் பாருங்க, நல்லா பயங்கரமான புத்திசாலி யாருன்னா மீனராசிக்காரரை சொல்லணும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காருன்னு பாத்துக்கோங்க. நீங்க மீன ராசியா இருக்கலாம், ஆனால் லக்னம் வந்து எல்லாத்துக்குமே ஒரே லக்னத்துல நம்ம பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அதை வச்சுதான் லக்ன புள்ளியை வச்சு கணிப்பாங்க. லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், நல்ல வரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். திடீர்னு பாருங்க, சுக்கிர பகவானுடைய சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்துட்டா டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க. ஏன்னா ஒரு வருஷ பலனை அது ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவாரு. அதான் சுக்கிர பகவானுடைய ஸ்பெஷலே. ஏன்னா நிறைய பேருக்கு சுக்கிர தசை வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு. அப்ப வந்துட்டாவே ஒரு சுகபோகத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்துக்குமே காரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். இவர் நல்லா இருக்கணும், இவர் நல்லா இருந்தா எல்லா யோகமும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் பார்க்க போறோம். ஏன்னா அக்டோபர் பன்னிரெண்டுக்குள்ள அந்த பயிற்சி இருக்குது. அக்டோபர் பன்னிரெண்டுக்குள்ள என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறோம், அதுவும் ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சி, அதான் மெயின். அப்ப எவ்வளவு பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவான், அதாவது மிதுன ராசியில ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது மூணு கிரகம். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உங்களை இருக்கார். பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான். என்ன மீனராசியை கொஞ்சம் கஷ்டத்தை ரொம்ப பார்த்துட்டாங்க. இந்த விரய சனியானது ரொம்ப விரயத்தை கொடுத்து போச்சு மீனராசியை பொறுத்தவரை. ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. ரொம்ப போட்டிகள், போராட்டங்கள், அவமானம், பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரங்களை சொல்லணும். நிறைய தடுமாற்றத்தை பார்த்துட்டாங்க வாழ்க்கையில. எதை எடுத்தாலும் ஒரு நிம்மதி இல்லை, நிம்மதியான அனுகூலத்தை பார்க்க முடியல. எல்லாமே ஒரு தடுமாற்றம், வேலை உத்தியோகம் சரியா அமையல, உத்தியோகத்துல உயர்வு சமய அமையல, எல்லாமே நிறைய தட தடைகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே லாபங்கள் முடக்கப்பட்டிருக்குங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையை பார்த்துருப்பாங்க. மீனராசியை கேட்டு பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை பார்த்துருப்பாங்க. ஏன்னா சனி இப்ப வக்ரமானதுனால வழக்கு பிரச்சனை ஆயிருக்குங்க. வருமானமே சேமிப்பே இருந்திருக்காதுங்க நிறைய பேருக்கு. தொழில்ல ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்துருப்பாருங்க. தொழில எதிர்பார்த்த அளவு சரியா இருக்காதுங்க. சகோதர சகோதரி ஒருவர ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்குங்க. மீனராசி கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. வழக்கு பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, கடையில பிரச்சனை, வண்டி வாங்குற பிரச்சனை, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு செலவை கொடுத்துருப்பாரு. கேட்டு பார்த்தா ஆமான்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு தடைகள், தாமதங்கள், எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயம் வந்திருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும். மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். கணவர்கிட்ட ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மீன ராசிக்காரங்க.
இவ்வளவு விஷயத்தை பார்த்துட்டு ரொம்ப ஒரு மன சங்கடத்துக்கு ஆளாயிட்டாங்க மீனராசிக்காரங்க. இனிமேல் சஞ்சலம் ஆக மாட்டாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இதுல என்ன ஏன் ஜெயிப்பீங்கன்னு நான் வார்த்தையை சொல்றேன்னா, இது ஒரு இன்னொரு ஸ்பெஷலான பலன் உண்டு. இனிமே நீங்க எதுவுமே தைரியத்தை மட்டும் விடாதீங்க மீனராசிக்காரங்க. நம்ம கீழே போயிட்டோம், ரொம்ப நம்ம மனம் உடைஞ்சிட்டோம்னு சொல்லி நிறைய பேர் தைரியத்தை விடாதீங்க. தைரியமா நின்னுங்க இனிமே. ஏன்னா தைரியத்துக்குள்ள கிரகத்துடைய சாரத்துல போறார் குரு. மிருகசீரத்துல இறங்கிட்டாரு இப்ப. அதனாலதான் உங்களுக்கு தைரியம் வருங்கிறேன். அவர் நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. யார்? அந்த செவ்வாய் பகவான். உங்களுக்கு மிருகசீரங்கிறது செவ்வாயோட செவ்வாயோட வீடு எதுவும் பாத்தீங்கன்னா மேச ராசி ரெண்டாம் வீடு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. எதையுமே கலங்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ரூபம் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இந்த நேரம் பாத்துக்குங்க. மீனராசி இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமான யோகம் இருக்கும். ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமாகிறார். பழச விட்டுருங்க, இனிமே புது வாழ்க்கையை தொடர்ந்து போங்க. யார் தான் கர்மவினை இல்லாத மனிதன்? எல்லாத்துக்குமே கர்மவினை இறைவன் கொடுத்திருப்பாரு. அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரத்தை நம்ம நோக்கி போடிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா பரிகாரங்கள் நிறைய முன் முன்னோ முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால இனிமேல் ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும் என்னை பொறுத்தவரை. என்னுடைய முதல் பலனை பாருங்க. எடுத்தவனே வீடு வாங்கணும், கடை வாங்கணும், வீடு கட்டணும், பூமி வாங்கணும், இது மாதிரி பிளான் இருக்கு. வண்டியை மாத்தணும், வாகனத்தை மாத்தணும், இந்த பிளான் இருக்குன்னா கண்டிப்பா பண்ணக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நடக்கும். ஏன் நடக்கும், என்ன காரணம்? ஏன்னா குருவே செவ்வாயுடைய கால்கள் பிறந்து செவ்வாய் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கு. அதனால நீங்க வாங்குவீங்க, இல்ல இடத்த மாத்துவீங்க, ஒரு சேஞ்சை கண்டிப்பா பண்ணுவீங்க, கண்டிப்பா நடக்கும். ஒரு பயணத்தை மேற்கொள்வீங்க. இது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மீனராசிக்கு நடந்துரும். ஒரு இடமாற்றம் வருது. வீட்டுல போடுறீங்க, இடத்துல போறீங்க, பூமியில ஏதாவது பணத்தை நீங்க போட போறீங்க, அமைப்பு வருது. அடுத்து வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு தடையை கொடுத்துட்டாரு. இனிமே தடையே இருக்காது. இப்ப நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், ஏன் வேலை உத்தியோக தடை இருக்காதுன்னா, வேலை உத்தியோகத்துல அதிபதி நேரா ஏழாம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறது யாரு? சூரியன் தான். இதுல இன்னொரு சூப்பரான ஒரு யோகம் இருக்கு மீன ராசியை பொறுத்தவரை. என்ன யோகம்னா புத ஆதித்ய யோகம்னு பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு. புதன் உச்சம், சூரியன் இங்க சேர்ந்துட்டாரு உங்களுக்கு, யாரு? ஆறாம் வீட்டு அதிபதி. அதனாலதான் வேலை உத்தியோகத்துல உயர் பதவியே கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நேரா எல்லா கிரகம் சேர்ந்து உங்களை ராசியை பாக்குது. அப்ப யாருக்கு சூரிய புதன் யோகமா இருக்கு? இப்ப இந்த யோகம் பயங்கரமா இருக்கும். ப்ரொமோஷன்ல எதிர்பார்த்த வேலையில உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கலாம். வெளிநாட்டுல, வெளியூர்ல, அந்நிய தேசத்துல உள்ளவங்க, வேற கண்ட்ரி மாறக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க வேலை பார்க்கறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலையை இப்ப எழுது ராஜா நீ மீனராசியை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கா, இப்ப தொடர்பு வச்சு எழுதுங்க அரசாங்க வேலையை. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் உண்டு. ஜாதகத்துல தொடர்புல இருக்கணும். லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தா அரசாங்க வேலை அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும்.
திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராது. என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. உடம்பு சார்ந்த பிரச்சனை, நிறைய பேர் மருத்துவ செலவு பார்த்தீங்களா, காலில் பிரச்சனையா இல்ல வயிறு சார்ந்த பிரச்சனையா, ரெண்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குமே, இனிமே இருக்காது. உடம்பு தாக்கல் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைப்பு வாய்ப்பு இருக்கு. எங்க போய் நீங்க லோன் லோன் கேளுங்க, கடன் உதவி உடனே கிடைக்கும். எங்கே கடன் கேட்டாலும் சரி, அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கலாம், இல்ல தனியார் பேங்க்ல உங்களுக்கு உதவி கேட்கலாம். அதே மாதிரி பாருங்க, எதிரி பகை பிரச்சனை எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குற அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில லாபங்கள் வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் தேடி அமையும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு அழகா கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன் லாட்ரி யோகம் கிடைக்கும், என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பொதுவா பாருங்க, சூரியன் புதன் நேரா உங்க ராசியை பாக்குறாங்க. அதாவது உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி வெளிநாடு வெளியூர் கிரகம் உங்களை பாக்குது. அப்ப பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரும். அதை விட சனி பகவான் வந்து ராகுடி நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல போறது, அதனாலதான் பெருங்கொண்ட பணம் கிடைக்குங்கிறேன். யார் ஜாதகத்துல சனியும் ராகு நல்லா இருக்கும், இப்போ லாட்ரி யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். ஜாத தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வேலை, மருத்துவத்துறை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயம் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதலுடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி சில பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா நீங்க எல்லாமே எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்க, எல்லாமே ஒரு இறக்க குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். டக்குன்னு ஒருத்தர் வந்து உதவின்னு கேட்டா உங்களை மாதிரி யாரும் உதவி இறங்கி பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்க இறங்கி ஒரு பொறுமையான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லா முயற்சியும் வெற்றியை கொடுக்குதுங்க. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குற நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசாங்க வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி பாருங்க, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எப்போ பிரச்சனை சரியாகிறது, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு வெற்றி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், தன்மையான குணம் இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. மக்கள் தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப வருமானத்துக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப லாஸ் ஆயிருச்சு, தொழில் சரியா இல்லை, வேலை சரியா இல்லை, எல்லாமே நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமேல் தடைகள் இருக்காது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்தை உயர் பதவி கொடுப்பார், ப்ரொமோஷன் கொடுப்பார், வெளிநாடு யோகத்தை கொடுப்பார், வெளியூர் யோகத்தை கொடுப்பார். ஒரு மக்கள் தொடர்பு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதையிலுமே ஒரு வெற்றி பதையா வருது. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இனிமே தான் டைம் நல்லா இருக்கு. ஏன்னா அவர் ராகுடைய கால்கள் போறாரு. உங்க ஜாதகத்துல ராகு நல்ல யோகமா இருந்தா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே டாப்பா இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, புத்திசாலி, இது எல்லாமே நீங்க தான்.
நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டா இருப்பீங்க. கடல்ல மாட்டிக்கிட்டீங்க, பகையில மாட்டிக்கிட்டீங்க, எதிரியை பார்த்துட்டீங்க, வம்ப பார்த்துட்டீங்க, வழக்க பார்த்துட்டீங்க, கோர்ட்டு கேஸை பார்த்துட்டீங்க, எதுவுமே சரியா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ஒரு மூணு மாசமா. இனிமே கஷ்டம் இருக்காது. அதுவும் மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நடக்கும், வெளிநாடு போவீங்க, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவாரு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, I T I field, share marketing, commission agency, இது எல்லாம் சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் பாருங்க, பட்டை கிளப்புவாங்க. ரேவதில பாருங்க, நல்லா டைம் அழகா அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.